என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வீழ்ந்து என்னை வீழ்த்தி விட்டாய் நாவல் பகுதி ஆறு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் கழுத்தில் தொங்கும் மஞ்சள் கயிறை வெறித்து பார்த்து கொண்டிருந்த சந்திரமதி அதை அப்படியே கழற்றி சூர்யா முகத்தில் விட்டெறிந்தால்தான் என்ன என்று கூட நினைத்தாள். ஆனால் அடுத்த நொடி தான் பழனியிடம் சிக்கிவிடுவது உறுதி என்பதும் அவளுக்கு புரிந்தது. சூர்யாவை இன்று இப்போதுதான் பார்க்கிறாள் என்றாலும் காசி பரமேஸ்வர் சொல்லி சூர்யா குணம் பற்றி அவளுக்கு நன்றாகவே தெரியும். தங்கச்சி மேல பாசம் வச்ச தாறுமாறான ரவுடி, அப்படிதான் அவனை பற்றி நினைத்துக் கொள்வாள். அவனது குணத்தை வைத்து பார்க்கும் போது சூர்யா தாலி மட்டும்தான் கட்டுவான். ஆனால் பழனியின் குணத்தை வைத்து பார்த்தால் சாந்தி முகூர்த்தத்தையும் சேர்த்து முடித்துவிட்டுதான் அடுத்த வேலையை பார்ப்பான். இந்த தாலி இப்போது அது தனக்கு ஒரு வேலி என்று அவளுக்கு தோன்றியது. ஆனாலும் தன் கழுத்தில் இப்படி தாலி கட்டிய சூர்யாவை சும்மா விடுவதா? ஏளனமாக தலை உயர்த்தி சூர்யாவை அவள் பார்த்தாள். ஒரு பொண்ணை இழுத்துட்டு வந்து உங்க தங்கச்சி காலடியில தாசியா போட தெரியுது. ஆனா அதே அவளை உங்க கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சுக்க வீர சூர பராக்கிரமிகளான முன்னூறு நானூறு பேர் இருக்கிற இந்த வீரவேந்தன் பூமியில யாருக்கும் துப்பில்ல. அதனாலதான் இப்படி கோழ மாதிரி உங்களுக்கே கூட பிடிக்காத ஒருத்தி கழுத்துல தாலி கட்டி மனைவின்ற சங்கிலிக்குள்ள அவளை அடைச்சு வச்சு தாசி வேலை பார்க்க வைக்க நினைக்கிறீங்க. இது ஒரு வீரனுக்கு அழகா? இல்ல இல்ல, ஒரு ஆம்பளைக்கு அழகா? அவள் வார்த்தைகளில் தெரிக்கும் ஏளனம் சூர்யாவையும் அவன் வீட்டாரையும் ஆத்திரம் கொள்ள வைத்தது. பாத்தியாண்ணா, இப்ப இவ கழுத்துல தாலி கட்டிட்ட, இவ திமிர பாத்தியா? இளவரசி கொதிக்க, இளவரசி நீ கொஞ்சம் பொறுமையா இரு, சிக்கிக்கிட்டால அதுதான் தப்பிக்க வழி தேடுறா, இவளுக்கு கொடுக்க வேண்டிய பதில நான் கொடுக்கறேன் என்று கூறியவன், சந்திரமதி அதுதான் நம்முடைய பேரு என்று கேட்டான். அதுல என்ன ஐயாவுக்கு சந்தேகம்? அதுதான் என் பேரு. நீ மாட்டிக்கிட்ட, இனிமே உன்னால இங்கிருந்து தப்பிக்கவே முடியாது. காலத்துக்கும் இளவரசிக்கு நீ அடிமைதான். அதுக்காக தான் நான் இந்த தாலியை உன் கழுத்துல கட்டுனேன்னு நீ நினைச்சா அது அப்படிதான். அதுதான் சொன்னேனே, கோழ மாதிரி கட்டாய தாலி கட்டியிருக்கீங்கன்னு. அவளது அந்த திமிர்த்தனமான பேச்சு சூர்யாவையும் ஆத்திரம் கொள்ள வைத்தது. என்னதான் கோபத்தை கட்டுப்படுத்தினாலும் அது அவன் முகத்தில் அப்பட்டமாக பிரதிபலித்தது. அதை கண்ட பழனியின் மனதில் ஒரு நம்பிக்கை பிறந்தது. சந்திரமதியை இன்று இந்த இடத்தில் தாலி கட்டி மனைவியாக்கி கொள்ளலாம் என்ற ஆசையில் மண் விழுந்த கோபத்தில் மெல்லவும் விழுங்கவும் முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த பழனி இப்போது தனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்தான். பாத்தியாடா சூர்யா, இவளுடைய திமிர பாத்தியா?
இந்த மாதிரி திமிர் பிடிச்சவளுக்கு நீ இல்ல, நான் தான் சரி. நீ ரொம்ப சாஃப்ட், தாலி கட்டுனதோட இவளை விட்டுடுவ. ஆனா நான் அப்படி இல்ல. நான் யாரு நீங்க யாருன்னு இவளுக்கு ரொம்ப நல்லாவே புரிய வைப்பேன். நீ கட்டுன இந்த மஞ்ச கயிற இப்போ இந்த நிமிஷம் அறுத்தெறிஞ்சிட்டு இவளை என்கிட்ட ஒப்படைச்சிடு. இவளை நான் பாத்துக்கிறேன். பழனி கூற சந்திரமதி கூட ஒரு நொடி ஆடி போனாள். எங்கே அப்படி செய்து தன்னை இவன் கரத்தில் ஒப்படைத்து விடுவானோ என்ற பயம் அவள் மனதில் தலை தூக்கியது. ஆனாலும் அந்த பயம் முகத்தில் பிரதிபலிக்காதபடி ஒரு ஏளன சிரிப்பை ஒட்ட வைத்துக் கொண்டு சூர்யாவை பார்க்கும் போது, உன் வாயால நீயே உன் வாழ்க்கையை கெடுத்துப்ப போல இருக்கு, வாயை மூடிட்டு சும்மா இருக்க மாட்டியா மதி? அவள் மனம் அவளை அதட்டியது. ஆனால் இதே நேரம் நடப்பவை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த காசி பரமேஸ்வர் இருவருக்கும் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக தான் இருந்தது. பழனியிடமிருந்து சந்திரமதி காப்பாற்றப்பட்டிருக்கிறாள். இதைவிட அவர்களுக்கு வேறு என்ன வேண்டும்? சூர்யாவை பற்றி அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஒருபோதும் அவன் சந்திரமதியை கொடுமைப்படுத்த மாட்டான். அதில் அவர்களுக்கு முழு நம்பிக்கை. ஆனால் இப்போது பழனி பேசிய இந்த பேச்சில் அவர்களும் கதி கலங்கிதான் நிற்கிறார்கள். இப்போது என்ன முடிவை சூர்யா எடுக்கப் போகிறான்? அனைவரின் விழிகளும் ஆவலாய் சூர்யாவை பார்த்தது. பழனி, நீ சொன்ன மாதிரியே செஞ்சிருப்பேன். இவ என்ன அடிக்காம இருந்திருந்தா. அடிச்சிருக்காளே, அந்த நேரம் அது பெருசா படல. ஆனா இப்போ அம்மா சொல்லும் போது அது எவ்வளவு பெரிய அவமானம்னு எனக்கு புரியுது. என்ன அடிச்ச ஒருத்தி உனக்கு மனைவியா இருக்கிறத விட எனக்கு மனைவியா இருக்கிறது தான் சரி. அதை கேட்டதும் சந்திரமதியின் மனமும் அவளது வீட்டார் மனமும் நிம்மதி பெருமூச்சு விட்டது. அம்மாவையும் அப்பாவையும் பார்த்த சூர்யா, நீங்க ரெண்டு பேரும் இந்த விஷயத்துல என்ன நினைக்கிறீங்க என்று கேட்டான். நீ எடுத்த முடிவுதான் சரி சூர்யா என்று அப்பா அம்மா இருவரும் ஒரே குரலில் கூற, அப்போதுதான் சூர்யா அப்பா அம்மா விழிகள் வாசலில் நின்று கொண்டிருக்கும் காசி பரமேஸ்வர் அம்மா மீது விழுந்தது. சூர்யா கொஞ்சம் அப்படியே திரும்பி பாரு என்றார் அம்மா. சந்திரமதியும் அப்போதுதான் அவர்களை கண்டாள். அவள் விழிகள் பனித்தது. தலையை திருப்பி பார்த்த சூர்யா அவர்களை கண்டான். ஒரு அலட்சிய புன்னகையோடு கை காட்டி அவர்களை அழைத்தான். மூவரும் அவன் அருகில் வர, நீங்க ரெண்டு பேரும் இந்த வீரவேந்தன் பூமியை மிதிக்க கூடாதுன்னு சொன்ன இல்லையா, அதை மறந்துடுங்க. நீங்க தாராளமா இங்க வரலாம், உங்க தங்கச்சிய பார்க்கலாம், பேசலாம், வந்த வழியா திரும்பி போலாம். அதை விட்டுட்டு இவளை இங்க இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போகணுன்ற எண்ணத்தோட எங்க தங்கச்சிக்கு இங்க கொடுமை நடக்குது, அது நடக்குது, இது நடக்குதுன்னு ஏதாவது ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸோட வந்து இவளை கூட்டிட்டு போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தடுக்க மாட்டேன், தாராளமா கூட்டிட்டு போலாம். ஆனா அதுக்கப்புறமா நீங்க இந்த உலகத்துல எந்த மூலையிலையும் நிம்மதியா வாழ முடியாது, பிச்சை கூட எடுக்க முடியாது.
அதுக்கு கூட உங்களை அனுமதிக்க மாட்டேன். பட்டினி கிடந்துதான் சாகணும். இது உங்களுக்கு மட்டும் இல்ல, இவளுக்கும் சேர்த்து நான் கொடுக்கிற பதில். சந்திரமதியை ஏளனமாக பார்த்தபடி கூறினான். ஓகே சார், நாங்க யார்கிட்டையும் புகார் எல்லாம் பண்ண போறதில்ல. நீங்க என்னதான் கோபத்துல எங்க தங்கச்சி கழுத்துல தாலி கட்டி இருந்தாலும் கண்டிப்பா இந்த வீட்டுல அவ சந்தோஷமா இருப்பான்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களை பத்தி எங்களுக்கு தெரியும். பரமேஸ்வர் கூற, ஓ அப்படியா, அப்படி ஒரு எண்ணம் எல்லாம் உங்க மனசுல இருக்கா? எங்க பாரு, எனக்கு ஒரு முகம் கிடையாது, பல முகம். நீங்க இன்னைக்கு வரைக்கும் பார்த்த முகத்தை கண்டிப்பா உங்க தங்கச்சி கிட்ட நான் காட்ட போறதில்ல. அவகிட்ட நான் காட்டுற முகமே வேற. அவ இந்த வீட்டுல சந்தோஷமா இருப்பான்னு நீங்க நினைச்சா அது உங்க தப்பு. கைத்தட்டி வாசலில் வேலை பார்த்து கொண்டிருந்த அனைவரையும் தன் பக்கம் திருப்பினான் சூர்யா. அனைவரின் கவனமும் அவன் மீது விழுந்ததும், எல்லாரும் இங்க கொஞ்சம் வாங்க என்று அழைத்தான். அனைவரும் அவர்கள் அருகில் வர, இதோ நிக்கிறாங்களே, இவங்க பேரு சந்திரமதி. இவங்க கழுத்துல நான் தாலி கட்டியிருக்கேன். அதுக்காக இவங்களுக்கு அந்த மரியாதையையோ மதிப்பையோ இங்க யாரும் கொடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை. இவ இந்த வீட்டுல ஒரு தாசி. தாசின்னு சொன்னா இளவரசிக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் தான். உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா இவகிட்ட தாராளமா சொல்லலாம். இவ கண்டிப்பா செய்வா. செய்யாம இருந்தா என்கிட்ட வந்து சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன். சரி, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க என்று கூறியவன் தலையை திருப்பி சந்திரமதியை பார்த்தான். இப்ப உனக்கு புரிஞ்சிருக்கும்ல இந்த வீட்டுல நீ யாரு, உனக்கான மரியாதை என்ன எல்லாம். அலட்சியமாக மேலும் கீழும் தலையசைத்தாள் சந்திரமதி. அவளது அந்த திமிரை சூர்யாவின் விழிகள் ரசிக்கவே செய்தது. இளவரசி, உன் தாசியை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போ. இவ எங்க தங்கணும், என்ன சாப்பிடணும், என்ன செய்யணும், இதையெல்லாம் இனிமே நீதான் முடிவு பண்ணணும். தேங்க்ஸ்னா என்றவள், ஏய் தாசி வாடி உள்ள என்று கூறிவிட்டு அவள் வீட்டிற்குள் செல்ல தலையை திருப்பி தன் அண்ணன்களையும் அம்மாவையும் பார்த்து தலையசைத்தவள் இளவரசி பின்னால் சென்றாள். அப்புறம் எப்படி சாப்பிட்டுட்டு போறீங்களா, இல்ல இப்பவே கிளம்புறீங்களா? காசி பரமேஸ்வரை பார்த்து சூர்யா கேட்டான். இல்ல சார், நாங்க கிளம்புறோம், அம்மா வாங்க போலாம் என்று கூறிய காசி அம்மா கரத்தை பிடித்தான். நிறைந்து வழிந்த விழிகளோடு நின்று கொண்டிருந்த அம்மா சூர்யாவை பார்த்து கை கூப்பினார். என் பொண்ணு ரொம்ப நல்லவ, அவ எந்த தப்பும் செய்யல. கண்டிப்பா அது உங்களுக்கு ஒரு நாள் புரியும். அதுக்கு முன்னாடி அவளை ரொம்ப கொடுமைப்படுத்திடாதீங்க பிளீஸ். உங்களுக்கும் ஒரு தங்கச்சி இருக்கா, அவ மேல நீங்க உயிரைய வச்சிருக்கீங்க. அதே மாதிரிதான் என் ரெண்டு பசங்களும் அவங்க தங்கச்சி மேல உயிரைய வச்சிருக்காங்க. உங்களுக்கு எப்படி உங்க தங்கச்சி பெருசோ அதே மாதிரிதான் என் பசங்களுக்கு அவங்க தங்கச்சியும் பெருசுதான். அரண்மனை மாதிரி பெரிய வீடோ பங்களாவோ எங்களுக்கு இல்லாம இருக்கலாம். ஆனா எங்க வீட்டுல அவ ராணி மாதிரி தான் இருந்தா. அவளை நாங்க அப்படிதான் பாத்துக்கிட்டோம். அதையும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டா நல்லது என்று கூறியவர், வாங்கப்பா நாம போலாம் என்று கூறி காசி பரமேஸ்வரின் கரத்தை பிடித்துக் கொண்டு நடக்க ஆரம்பித்தார். இவ்வளவு பணிவான அம்மாவுக்கு எவ்வளவு திமிர் பிடிச்ச பொண்ணு என்று கூறிய சூர்யா அம்மா, சூர்யா இவங்க மேல இறக்கப்படலாம், ஆனா அந்த இரக்கத்தை தப்பி தவறி கூட அந்த பொண்ணு மேல காட்டிடாத. அப்புறம் தலை மேல ஏறி உட்கார்ந்து ஆட்டம் போடுவா. அவ திமிர பார்த்தல, எந்த அளவு அவ திமிர் இருக்குன்னு இந்த கொஞ்ச நேரத்துல அவ காட்டிட்டா. ஒரு இடத்துல வந்து வசமா மாட்டிக்கிட்டா, மாட்டிக்கிட்ட இடத்துல அவங்க கையில கால்ல விழுந்து கெஞ்சி மன்னிப்பு கேட்டு தப்பிக்கிற வழிய விட்டுட்டு நம்மளையே அசிங்கமா பேசி இவ இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, அது நமக்கு நல்லது இல்லைன்னு நம்ம மனசுல தோண வச்சு தப்பிக்க நினைக்கிறா. இவளை சும்மா விடலாமா? இவளுடைய அந்த திமிர கண்டிப்பா அடக்கியே ஆகணும். இவளுக்கு ஈவு இறக்கம் எதுவுமே காட்டக்கூடாது என்றவர் பழனியை பார்த்தார். அவன் முகத்தில் ஒரு பாவ மாற்றம். அதை கண்டவருக்கு ஒரு சந்தேகம். பழனி, நீ அந்த பொண்ணு மேல ஆசைப்பட்டு அவளை கட்டிக்க நினைக்கல தானே? சந்தேக பார்வையை அவன் மீது துளைத்தபடியே கேட்டார். இல்ல ஆண்டி, அவ மேல எப்படி ஆசைப்படுறது? அவ திமிர நீங்களும் பாத்தீங்கல்ல, இந்த அளவு திமிரு பிடிச்ச ஒரு பொண்ணை எவனாவது கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுவானா? நானும் அவ மேல ஆசையெல்லாம் படல. ஆனா இளவரசியை காயப்படுத்தி இருக்கா, ரத்தம் வர்ற மாதிரி அடிச்சிருக்கா. அதுக்காக இவளுக்கு நல்ல ஒரு பாடம் புகட்டணும்னு நினைச்சேன். அதுக்கு சூர்யாவை விட நான் தான் பெஸ்ட். சூர்யாவுக்கு இலகுன மனசு, அவளை சீக்கிரமா மன்னிச்சிடுவான், அது கூடாதுன்னு நான் நினைச்சேன். ஆனா சூர்யா தான். அதனால என்ன பழனி, அவளுக்கு பாடம் புகட்ட அவ உனக்கு மனைவியா இருக்கணுமா என்ன? அதுதான் சூர்யாவே இந்த வீட்டுல வேலை பாக்குறவங்களுக்கே அவ தாசின்னு சொல்லிட்டான்ல, அவளுக்கு யார் வேணும்னாலும் பாடம் புகட்டலாம். அவ திமிரு அடங்கணும், அவ்வளவுதான். தன் மகனை அடித்து விட்டாளே என்ற கோபம்தான் சூர்யா அம்மா மனம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. பகுதி ஆறு நிறைவடைந்தது. பகுதி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.